85வது அத்தியாயத்தில் கூறப்படும் விஷயம் நபிகள் நாயகம் காலத்தில் நடந்தது என்பதற்கு ஆதாரம் உள்ளதா? 85வது வசனத்தை அத்தியாயத்தை சொல்கிறார், புரூஜுங்கிற அத்தியாயம். இது அப்துல் மஜீத் மகளறிங்கிறவர் தான் கேட்குறாரு. இது குறைவான டைம் தான் இருக்குது சார், 5 நிமிஷம் கூட போனால் பரவாயில்லை, இது முழுசாக சொல்லணும். அதான் இதில் என்னென்னு கேட்டால், உசமாயி தாத்தில் புரூஜ் என்று ஒரு சூற ஆரம்பிக்கும்ல, அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு கூட்டத்தை பற்றி எல்லாம் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு, சத்தியமெல்லாம் பண்ணிவிட்டு குத்தில அஸ்ஹாபுல் உஹதூத், அந்த நெருப்பு குண்டத்தை சேர்ந்தவர்கள் நாசமாக போகட்டும், அழிந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த என்ன செய்கிறாங்க, நெருப்பு குண்டத்தை மூட்டி அதை சுற்றி உட்கார்ந்து கொண்டு அதில் மூமின்களை எல்லாம் தூக்கி என்ன செஞ்சாங்க, போட்டார்கள். அல்லாவை நம்பினார்கள் என்பதற்கு தான் அந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தியை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அனைத்து தப்சீர்கள்லையும் 1-2 தப்சீர் கிடையாது, எதுலையாவது மாற்றமாக சொல்லியிருக்கான். நான் தேடி பார்த்தேன், அப்படி கிடைக்கவே இல்லை. எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது முன்காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், முன்காலத்தில் ஒரு சம்பவம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த சம்பவத்தை முஸ்லீம் நூலில் இருந்து எடுத்து காட்டுறாங்க. முஸ்லீம் நூலில் வந்து இப்போ தமிழில் போட்டிருக்காங்கல்ல, அதில் உள்ள நம்பரை உங்களுக்கு சொல்லிடுறேன். 3005, 3000 இல்லை 3005 வந்து தமிழில் உள்ள நம்பர் அது இல்லை, தமிழில் உள்ளது வந்து 5735, 5735. தமிழில் முஸ்லீம் இருந்தால் 5735 படிங்க. இந்த ஹதீஸில் ஒரு செய்தி வருது, இதை கொண்டு வந்து இதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது என்று எல்லா தப்சீர்களையும் எழுதியிருக்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு காலத்தில் ஒரு அரசன் இருந்தானா, அவன்கிட்ட ஒரு சூனியக்காரன் ஒருத்தன் இருந்தானா. அந்த சூனியக்காரன் முதுமை கருத்து பெரிய ஹதீஸு, சாராம்சத்தை சொன்னால் ஹதீஸு படிச்சுக்கிறங்க. சூனியக்காரன் வந்து வயசான போன வயசாகி போச்சு, என்னுடைய கலையெல்லாம் கற்றுக் கொடுக்கணும், ஒரு சின்ன பையனை தாங்கன்னு கேட்டானான். உடனே சிறுவனை அனுப்புனாங்களாம். அந்த சூனிய கற்றுக் கொடுத்தான் அவன். அப்போ கற்றுக் கொடுக்கும்போது செஞ்சானா, சூனியக்காரன்ட்ட இந்த சிறுவன் வரும் பொழுதெல்லாம் ஒரு பாதிரியார் இருந்தாராம், யூத மதத்து பாதிரி ஒருத்தர் இருந்திருப்பார். அவரை போய் சந்தித்து என்ன செய்வாராம், அறிவுரை கேட்பானான். அப்போ அவர் சொல்வது கரெக்டாக தெரிஞ்சிச்சான். அந்த சூனியக்காரன் சொல்வதை விட இந்த பாதிரியார் சொல்வது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாரா, அந்த சிறுவனுக்கு ஒரு இது ஏற்பட்டிருக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், சூனியக்காரன்ட்ட போய்கிட்டு இருக்கும்போது இப்படி குறுக்க வருதா, அப்போ இவர் குழப்பம் வருது, இந்த சூனியக்காரன் சொல்வது சரியாக இருக்குமா, இந்த பாதிரி என்ன வேதத்தில் உள்ளது சொல்கிறார்ல அது கரெக்டாக இருக்குமான்னு இவர் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சான். அப்போ இவர் போய்கிட்டு இருக்கும் என்ன செஞ்சானா, ஒரு மிருகம் வந்துச்சான் குறுக்க. அப்போ இவன் அல்லாட்டு துவா செஞ்சானா, என்ன செஞ்சானா, இறைவா, இந்த சூனியக்காரன் செய்வது உண்மையா, இந்த பாதிரியார் சொல்வது உண்மையா, சிறந்தவரா என்று நான் அறியப் போகிறேன் என்று சொல்லி ஒரு கல் எடுத்து என்ன செஞ்சானா, அந்த இதை வந்து இந்த மிருகத்தை எரிஞ்சானான். எரியும் போது இந்த சூனியக்காரனின் நிலையை விட அந்த துறவியின் நிலை உனக்கு விருப்பமானதாக இருந்தால் இந்த மிருகத்தை கொன்று விடுன்னு சொல்லிட்டு கல்லை விட்டு எரிஞ்சானான். மிருகம் செத்துருச்சான். அப்போ அந்த சூனியக்காரனை விட அந்த துறவியை பாதிரியார் தான் நல்லவர்னு கண்டுபிடிச்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறதா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டால் நடந்தது அவர்கிட்ட சொன்னானான் அந்த சிறுவன். அப்போ சொன்னார், பாருங்க, நீ என்னை விட சிறந்தவன் ஆகிட்ட, இப்போ வந்து நான் நீ இந்த விஷயத்தை வந்து நிறைய சோதனைக்கு உள்ளாவ, என்னை பற்றி யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டாரான். அதுக்கப்புறம் நானே அவனுக்கு பயங்கர சக்தி வந்துருச்சான் அந்த சிறுவனுக்கு. பிறவி குருடருக்கும் தொழுநோயாளிக்கும் நிவாரணம் வழங்கினானா. இதர நோய்கள்லேருந்து நிவாரணம் வழங்கிட்டானா. தொழுநோய் வந்தால் குணமாக்கிடுவானா. பிறவி குருடையெல்லாம் பார்வை ஈசா நபி செஞ்ச மாதிரி அற்புதங்கள் நபிமார்கிட்ட மட்டும்தான் நல்லா கொடுப்பான். அதுக்கு மாற்றமாக அந்த ஹதீஸ் இருக்குது முஸ்லீமில், அதெல்லாம் செஞ்சானான். அதுக்கப்புறம் அந்த அரசனுடைய அவையில் ஒருத்தர் என்ன செஞ்சாராம், கண் பார்வையற்றவர் இருந்தாராம். அவர் கேள்விப்பட்ட சிறுவன்கிட்ட வந்தாராம். அவருக்கு பார்வையை கொடுத்துட்டானாம். உடனே வந்து அரசரை கூப்பிட்டு யாரா என்னன்னு கேட்கும்போது இந்த பையன்தான் அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன செய்கிறான்னா, நீ வந்து இந்த நான் மீறன் திருந்தனு, இல்லாட்டி உன்னை வந்து நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னானாம். யாரெல்லாம் இவரை ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களையெல்லாம் யார் ஏற்றுக்கிட்டா, அரசவையில் இருந்தார் பார்வை பெற்றார் அவர் ஏற்றுக்கிட்டாராம். யாரெல்லாம் இவர்கிட்ட குணமடைஞ்சாங்களோ அவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களாம். அவங்கெல்லாம் தீக்குண்டத்தை வார்த்தை என்ன செய்கிறது போட்டானான். அப்புறம் இவரை கொள்வதற்கு எத்தனை முயற்சி பண்ணானா, மலையில் குட்டி உருட்டி விட்டானா, இவர் சாவலையான். கடலில் கொண்டே தள்ளி விட பார்த்தானா, இவர் இந்த பையன் சாவலையான். இப்படிலாம் இந்த ஒரு கதை மாதிரி போகுது அந்த சம்பவம் ரசூல்லா சொன்னதாக. அதுக்கப்புறம் நினைஞ்சாரான் அந்த பையனை சொன்னானா, என்னை உனக்கு கொல்ல முடியாது, கொல்றதா இருந்தால் நீ என்ன செய்யணும், ஒரு நான் ஒரு வாசகம் சொல்கிறேன், அந்த வாசகத்தை சொல்லி வந்து என்ன செய்யணும், என்னை அடிச்சுன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவுடைய பெயரால்னு சொல்லி நீ என்ன செய்யணும், நீ என்னைய அறுக்கன்னு செத்துருவேன்றான். அப்போ வந்து அதுக்கு பிறகு செத்துட்டாருன்னு வைங்களேன். இப்படி ஒரு கதை வருது. இதில் அந்த தீக்குண்டத்தில் மூட்டினாங்கன்னு வருதுல்ல, அந்த வைத்து கொண்டு இந்த வசனம் வந்து இதைத்தான் சொல்கிறது. என்றைக்கோ நடந்த ஒரு சம்பவம், ஏதோ ஒரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் அந்த சிறுவனை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி நிறைய பேர் தீக்குண்டத்தில் போடப்பட்டார்கள். அவங்க தான் தீக்குண்டவாசிகள்னு நல்லா சொல்லி காட்டுறான், அவங்கள அல்லாவை ஏற்றுக்கிட்டதுக்காக பழி வாங்கினாங்க என்று சொல்லி என்றைக்கோ நடந்த சம்பவத்தை சொல்வதாக அந்த புரூஜ் அத்தியாயத்துக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இப்படி நிறைய அந்த காலத்தை நான் ஒரு 40, 35, 40 வருஷத்துக்கு முன்னாடி கமாலுதீன் மதனி அவர்கள் இந்த சம்பவத்தை விவரித்து பேசி இந்த ஆயத்துக்கு தான் விளக்கம்லாம் பேசுனா நானே கேட்டிருக்கிறேன். அப்போ அது சரியாக இருக்கும்னு நினச்சது. பிறகு நம்ம தமிழாக்கம் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்க்குறோம், இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது. முதல்ல இந்த சம்பவங்களே நிறைய நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது, அக்கீதாவுக்கு மாற்றமானது இருக்கிறது, கராமத்து அற்புதங்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் முரண் இருக்கிறது. அதை விட்டுருவோம். அது போனாலும் சொல்லி இந்த ஆயத்தில் உள்ளது வந்து அதை சொல்லுதா இந்த ரசூல்லா காலத்தில் நடந்து சொல்லுதா என்று சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டால், இந்த தீக்குண்டத்தில் போட்டு அவங்க வந்து கொன்றது வந்து எந்த காலத்தில் நடந்தது அல்லாஹ் சொல்லவில்லை. எதை சொல்லுகிறான்? ரசூல்லா காலத்தில் நடந்ததை தான் சொல்லுகிறான். ரசூல்லா காலத்தில் சஹாபாக்களை சித்திரவதை பண்ணதில் ஒரு வகை என்னன்னு கேட்டால், ஒரு சாரார் வந்து தீக்குண்டத்தை ஏற்படுத்தி அந்த தீக்குண்டத்தில் வந்து சஹாபாக்களை எல்லாம் ரசூல்லா ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் போட்டு பழி வாங்கினாங்க, அதைத்தான் நல்லா சொல்லுகிறான் என்று நாம் மொழிபெயர்த்திருக்கிறோம். மொழிபெயர்த்து குறிப்பும் கொடுத்துருக்குறோம். அவர் என்ன கேட்குறாருன்னா, இது அந்த காலத்து சம்பவத்தை குறிக்காமல் ரசூல்லா காலத்து சம்பவம்னு சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் தான் டாபிக். இந்த ஆயத்தில் வந்து தீக்குண்டத்தில் போடப்பட்டோன்னு வருதுல, தேடி பார்க்குறாங்க. தீக்குண்டம்ங்கிறது அந்த ஒரு ஹதீஸில் கிடைக்கிறது. இதை கொண்டாந்து எல்லா தஃசீர்களையும் ஃபிட் பண்ணி அந்த சம்பவத்தை தான் நல்லா இங்கே சொல்லி காட்டுகிறான் என்று முடிக்கிறார்கள். எல்லா தஃசீர், ஒரு தஃசீர் கூட மாற்று கருத்து சொல்லவில்லை. ஆனால் நான் மாற்றமாக தான் சொல்லியிருக்கிறேன். ஏன் சொல்லியிருக்கேன்னு கேட்டால், இதில் வந்து இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு 10வது வசனம் வரிசையாக 9 வரைக்கும் அந்த சம்பவத்தை சொல்லுது. 10வது வசனத்தை என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இன்னல்லதீன ஃபத்தனுல் மூமினல் மூமினாத், மூமினான ஆண்களை மூமினான பெண்களை இப்படி சோதிக்கிறார்களே அவர்கள் சும்மலம் எத்தூபு, பிறகு அவர் திருந்தி கொள்ளவில்லையானால் பலகும் அதாபு ஜஹன்னம், அவங்களுக்கு நரக வேதனை இருக்குன்னு அந்த வசனம் முடிக்கப்படுது. திருந்தி கொள்ளவில்லையானால்னு சொல்வதாக இருந்தால் இந்த சம்பவம் நடத்தணும் உசுரோடு இருக்கணும்ல. எவன் இந்த அநியாயம் செஞ்சானோ அந்த காலத்து மக்களாக இருந்தால் பிறகு திருந்தி கொள்வார்கள்னு வாசகம் வருமா? அந்த காலத்தில் உள்ள நடந்த ஏதோ சிறுவனுக்கு நடந்த சம்பவத்தை இது பேசுவதாக இருந்தால் இவர்கள் திருந்தி கொள்ளாட்டி வேதனை இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அது நடந்து முடிஞ்ச கதையாச்சு. திருந்தாமல் போயிட்டானுல, திருந்தவும் இல்லை, அவன் அழிஞ்சியும் போயிட்டான். மறாயப்ப திருந்த வாய்ப்பு எங்கே இருக்குது? திருந்தி கொள்வார்களே ஆனால் அவங்கள தண்டிக்க மாட்டேன்னு நல்லா சொல்கிறான். அப்படி சொன்னால் யாரை குறிக்கும்? அது ரசூல்லா காலத்து விஷயம் தானே அது. ரசூல்லா காலத்தில் இந்த மாதிரி மூமின்களை எவ்வளோ அநியாயம் பண்ணாங்க, அவங்க திருந்திட்டாங்கன்னா நான் மன்னிச்சிருவேன். அப்போ இந்த 10வது வசனத்தை சிந்திச்சு பார்த்தால் இது கடந்த காலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறதா, ரசூல்லா வாழும்போதே நடந்த சம்பவத்தை சொல்கிறதா? அந்த சம்பவத்தில் எவன் இதை செஞ்சானோ அவன் உசுரோடு இருக்கும்போது சொல்லப்படுகிறதா, அவன் அழிந்து மண்ணோடு மண்ணா போன பிறகு சொல்லப்படுகிறதான்னு கேட்டால் உசுரோடு இருக்கும்போது சொல்லப்படுது. யார் உசுரோடு இருக்கிறான்? இந்த குழி வெட்டி நெருப்பு குண்டத்தில் போட்டு மக்களை வந்து எரிச்சான அவன் உசுரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு தான் சொல்லப்படும். சும்மளம் யதூபு, பிறகு அவர்கள் தௌபா செய்யாமல் இருப்பார்களே ஆனால் பலகும் அதாபு ஜஹன்னம், நரக வேதனை இருக்கு, இப்போவாச்சு திருந்திக்கிறங்கடா என்று இனி தௌபா செய்வார்களே யானால் என்ற வாசகம் எதை குறிக்கிறது? எதை குறிக்கும்? ரசூல்லா காலத்தில் நடந்த சம்பவம் என்பதை குறிக்கிறது. இவங்க என்ன செய்கிறாங்க, இதை கவனத்தில் கொள்ளாமல் இந்த உஹுதூதுங்கிற வார்த்தை தேடுறாங்க, அரபியில் போட்டு ஃபைன் பண்ணி பார்க்குறாங்க. குத்தில் அஸ்ஹாபுல் உஹுதூதுன்னு வந்துருச்சுல, இதே வாசகம் எங்கே வருதுன்னு கேட்டால் இந்த ஹதீஸில் வருகிறது. இதைத்தான் இது சொல்லுகிறேன்னு யார் ஜாயிண்ட் பண்ணது யார்? அது ஒரு சம்பவம், அது சரியானா சரியில்லையாங்கிறது விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். சரின்னு வைத்து கொண்டால் கூட அதைத்தான் இந்த வசனம் குறிக்குதுன்னு எதை சொல்கிறீங்க நீங்கள்?
இது ரசூல்லா காலத்தில் நடந்த கொடுமைகளை பற்றி என்ன செய்யறான்? குத்தில் அஸ்ஹாபுல் உஹ்தூத்னு சொல்லிவிட்டு இதுகும் அலைஹா கூது, தீ குண்டத்தில் உட்கார்ந்து இருந்தார்கள். ஒஹும் அலாமா எஃபலோட பில் மூமின் ஷுஹூத், மூமின்களுக்கு அவங்க செய்கிறதுக்கு அவங்கள சாட்சியாக இருந்தார்கள். ஒமா நகமும் மின்ஹும், மூமின்கள் அவர்கள் பழிவாங்கவில்லை. இல்லா யுமின் பில்லாஹில் அசீஸில் ஹமீத், மிகைத்தவனாகிய புகழுக்குரிய அல்லாவை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்காகத்தான் பழிவாங்கினார்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லதீன ஃபத்தனுல் மூமினின வல் மூமினாத், மூமினான பொம்பளையிலும் இப்படி எரிச்சிருக்காங்கன்னு வழங்குது. மூமினான ஆண்களை மூமினான பெண்களை எவன் இந்த மாதிரி துன்பத்திற்கு உள்ளாக்குகிறானோ, சும்மலம் யத்தூபு, பிறகு தௌபா செய்யவில்லையோ, ஃபலஹும் அதாபு ஜஹன்னம், அவங்களுக்கு நரக வேதனை இருக்குன்னு சொன்னால் கடந்த கால சம்பவம் இல்லைன்னு காட்டிடுதா? குர்ஆன்லேருந்து ஒரு விஷயம் வழக்கம் கிடக்கும்போது தஃசீர்லாம் அப்புறம் நம்ம என்னத்துக்கு? குர்ஆனில் உள்ள வாசகமே சொல்லுகிறது, அந்த செஞ்சவனுக்கு மன்னிக்கிற வாசல் திறக்கப்பட்டிருக்கு. டே இனியா திருந்துடா, உன்னை திருந்தலான நரகம் இருக்குடான்னு சொல்வதாக இருந்தால் அப்போ தான் செஞ்சுருக்காங்க, ரசூல்லா காலத்தில் தான் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் வேறு ஆதாரம் தேவை கிடையாதுங்க. அந்த 10வது வசனமே என்ன செய்யும் போதும். இதுக்கு வந்து விரிவாக நீங்கள் அறிஞ்சு கொள்வதாக இருந்தால் இந்த வசனத்துக்கு குறிப்பு நம்ம குர்ஆனுடைய தமிழாக்கத்தில் நம்ம குறிப்பு கொடுத்துருக்குறோம், விளக்கம் கொடுத்துருக்கோம்ல. அந்த விளக்க நம்பரில், அதாவது விளக்க நம்பரையும் சொல்லிடுறேன். அந்த விளக்க நம்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முழுமையான விவரம் கிடைச்சிரும். சரியா? அந்த வசனத்துடைய விளக்க நம்பரு ஒரு நிமிஷம். அந்த முஸ்லீமுடைய ஹதீஸனை என்ன செஞ்சிருங்க பார்த்துக்க. 469, 469வது குறிப்பு குர்ஆன் தமிழாக்கத்தில் நெருப்பு குண்டத்துக்கு உரியோர் என்றால் யார் அப்படின்னு தலைப்பில் விளக்கம் கொடுத்துருக்குறோம். அதில் தெளிவாக விளக்கியிருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்தை வைத்து அதை விளக்கணும்னு சொல்லாமல் பொதுவாக எழுதியிருக்கிறோம். அதையும் பார்த்துக்கிறங்க, அந்த முஸ்லீம் ஹதீஸையும் பார்த்துக்கிறங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா நீங்களே என்ன செய்யுங்க, சிந்திச்சுக்கிறங்க. நான் சொல்வது குர்ஆன் வசனத்தில் அந்த கருத்து இருக்கான்னு பாருங்கள். தஃசீரில் இருக்கான்னா பார்க்காதீங்க. யார் சொன்னாலும் நீ சொல்வதில் என்ன இருக்கணும், அந்த கருத்து அதில் இருக்கணும். முஸ்லீம் ஹதீஸ் வந்து இதை குறிக்குது என்பதற்கு எந்த ஒரு சான்றுமே இல்லை. அதை நீங்கள் பார்த்துக்கணும். சரி, இன்ஷா அல்லாஹ் நிறைய கேள்வி தேங்கி இருக்குது. அடுத்த வாரம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.